பிதாவாகிய கடவுளிடமிருந்து அன்பின் ஆண்டவராகிய கிறிஸ்து பெருமானிடமிருந்தும் சிந்தையாளும் தூய ஆவியானவரிடமிருந்தும் கிருபையும் சமாதானமும் நல்பேராசீர்வாதம் அக்டோபர் மாதத்தின் முதல் நாள் காலை வேளையிலே ஆண்டவருடைய திருவீட்டிலே வீற்றிருக்கிற நாம் ஒவ்வொருவருக்கும் மிகுதியாய் உண்டாவதாக. ஆமென். இந்த அற்புதமான வேளையிலே சிந்தனைக்காக முன்பு வாசிக்க கேட்ட திருமறை பகுதியிலிருந்து ஒரு வசனத்தை உங்களுக்கு முன்பாக நான் வைக்க ஆசைக்கின்றேன். ரெண்டு நாளாக புஸ்தகம் பதினெட்டாவது அதிகாரம் முப்பத்தி ஒன்றாவது வசனம். ஆதலால் ரதங்களின் தலைவர் யோசபாத்தை காண்கிறேன், இவன்தான் இஸ்ரவேலின் ராஜா என்று சொல்லி யுத்தம் பண்ண அவனை சூழ்ந்து கொண்டார்கள். அவனை சூழ்ந்து கொண்டார்கள். அப்பொழுது யோசபாத் கூக்குரலிட்டான். கர்த்தர் அவனுக்கு அனுசாரியாயிருந்தார். அவர்கள் அவனை விட்டு விலகும்படி தேவன் செய்தார். கண்களை மூடுவோம். ஆண்டவரை நோக்கி பார்த்து நாம் ஜெபிப்போம். அன்பின் பரலோக கர்த்தாவே, இந்த அற்புதமான அக்டோபர் மாதத்தின் முதல் நாளின் அதிகாலை வேளையிலே உம்முடைய திருவீட்டிலே வான ஆகாரத்திற்காக நாங்கள் காத்திருக்கிறோம். ஆம் கர்த்தாவே, அன்றைக்கு வனாந்திர பயணத்திலே இஸ்ரவேல் மக்களை மன்னாவை கொண்டு நீர் போஷித்தீர். அதே போல இதோ எங்களுடைய வாழ்க்கை பயணத்திலே நாங்கள் சந்திப்பதற்குரிய ஆற்றலை உள்ளான மனுஷனிலே பெற்றுக் கொள்ளும்படி உம்முடைய பரலோக மன்னாவுக்காக, வானாகாரத்துக்காக காத்திருக்கிறோம். நீர் அந்த வானாகாரத்தை தந்து எங்களை போஷித்தார், எங்களை உற்சாகப்படுத்து சுவாமி. இதோ இந்த காலை வேளையில் உம்முடைய வார்த்தைகளுக்காய் காத்திருக்கிற அன்பு பிள்ளைகளை உம்முடைய வசனத்தை கொண்டே ஆசீர்வதி. இயேசு நாமத்தில் ஜெபிக்கிறோம். ஜெபங்கேளும் அன்பு நிறைந்த எங்கள் நல்ல கர்த்தாவே, ஆமென். கர்த்தர் அவனுக்கு அதிசாரியாய் இருந்தார். அன்பானவர்களே, அண்மையிலே அமெரிக்க தேசத்தில் உள்ள கலிபோர்னியாவிலே ரியான் வால்ட்வெல் என்ற நாற்பத்தி ஆறு வயது நிரம்பிய ஒரு மனிதன் can river can river என்ற ஒரு ஆற்றங்கரையிலே ஒரு உச்சி பகுதியிலிருந்து அப்படியே கயிறு வழியாக இறங்கிக் கொண்டிருந்தான். எதிர்பாராத விதமாக அவன் சிக்கிக் கொண்டான் ஆற்றங்கரையில். யாருமே இல்லை, யாருமே இல்லை. கிட்டத்தட்ட ரெண்டு நாட்களாக ஆள் நடமாட்டம் இல்லாத, ஆள் மனித சஞ்சாரம் இல்லாத பகுதியிலே அவன் சிக்கிக் கொண்டான். அந்த நீர்வீழ்ச்சி பகுதியிலிருந்து அவனால் வெளியே வர முடியவில்லை. இந்த சூழ்நிலையில தான் அவனை தேட ஆரம்பித்தார்கள். ட்ரோன் மூலமாக தேடி இந்த இடத்திலே சிக்குண்டிருக்கிறான் என்பதை கண்டு ஹெலிகாப்டரை கொண்டு அவனை அற்புதமாக மீட்டு வந்தார்கள். ஆம் அன்பானவர்களே, கிட்டத்தட்ட ரெண்டு நாட்கள் அவனை சுற்றிலும் மரண இருள் சூழ்ந்து இருந்தது. இதிலிருந்து தப்பிக்க முடியுமா என்ற ஒரு நிலையும் இருந்தது. ஆனால் கடவுள் வான்வழியாக உதவியை அனுப்பி அவனை மீட்டார். இங்கேயும் நாம் ஒரு மனுஷனை நாம் பார்க்கிறோம். மரண இருளிலே சிக்கிக்கொண்ட ஒரு மனுஷன். அந்த மனுஷன் வேறு யாரும் அல்ல, யூதாவின் ராஜாவாகிய யோசபாத். யூதாவின் ராஜாவாகிய யோசபாத்.
யோசபாத் என்பவருடைய பெயரினுடைய அர்த்தம் கடவுளுடைய தீர்ப்பு என்று அர்த்தம். உண்மையாகவே இந்த ராஜா கடவுள் பேரிலே அதிக பக்தி உள்ள ஒரு மனிதன், அதிக பக்தி உள்ள ஒரு மனுஷனாக இருந்தான். இவனுடைய காலத்திலே பேரமைதியும் நாடும் மன்னனும் மிக அமைதியாகவும் செழிப்பாகவும் வாழ்ந்து கொண்டிருந்தார்கள். ஆனால் இஸ்ரவேலின் ராஜாவுக்கு உதவி செய்ய போய் அவன் சிக்கலிலே மாட்டிக்கொள்கிறான். இஸ்ரவேலின் ராஜா ஆகாப் சொல்லுகிறான், அவனை யுத்தத்துக்கு அழைக்கிறான். வாருமையா, யுத்தத்திற்கு செல்லலாம் அப்படின்ற நான் வருகிறேன் அப்படி என்று கூட போகும்போது ஆகாப் ஒரு தந்திரத்தை சொல்லுகிறார். என்ன, நீர் ராஜாவாக வேஷம், நீர் ராஜாவாக வாரும், நான் சாதாரண வீரனாக வருகிறேன். ஆகையினால் இவன் இப்போது யோசபாத் ஆகாப் இருக்க வேண்டிய இடத்துல யோசபாத் இருந்து யுத்தத்தை நடத்துகிறார். அந்த யுத்தத்திலே எதிர் தரப்பு மன்னன் சொல்லுகின்றார், நீங்க வேறு யாரையும் போக்கஸ் பண்ண வேண்டாம், அந்த ராஜாவை மட்டும் பிடிங்க, யுத்தத்தை நாம் முடிவுக்கு கொண்டு வரலாம் அப்படி என்று அவன் சொல்ல, எல்லாரும் யாரை சூழ்ந்து கொண்டார்கள் என்று சொன்னால் யோசபாத்தை சூழ்ந்து கொண்டார்கள். ஏனென்று சொன்னால் அவன்தான் ஆகாப் மன்னன் அப்படி என்று அவர்கள் தவறாக நினைத்துக் கொண்டார்கள். தப்புவிப்பதற்கு, தப்பி செல்வதற்கு வழியே இல்லை என்ற நிலை வருகின்ற வரைக்கும் என்ற நிலையிலே எல்லாராலும் சூழப்பட்ட சூழ்நிலையிலே பாருங்க, வேதம் மிக அழகாக சொல்லுகிறது. அவன் என்ன செய்தான்? கூக்குரல் எழுப்பினான், கூக்குரலிட்டான், ஐயோ என்னை காப்பாற்றுங்கள், இந்த இடுக்கணிலிருந்து என்னை தப்புவியுங்கள், எதிராளிகள் எல்லாரும் என்னை சூழ்ந்து கொண்டார்கள் அப்படி என்று அபய குரல் எழுப்புகிறார். இந்த சூழ்நிலையில தான் வேதம் அழகாக சொல்கிறது, கர்த்தர் அவனுக்கு அனுசாரியாய் இருந்தார், அனுசாரியாய் இருந்தார். அப்படி என்று சொன்னால் அவனுக்கு கடவுள் சகாயராய் உதவியாளராய் இருந்தார்.
ஆம், கிறிஸ்து இயேசுவுக்குள் அன்பானவர்களே, இனி தப்பவே முடியாது என்ற சூழ்நிலையில், யாராலும் காப்பாற்ற முடியாது என்ற சூழ்நிலையிலே கடவுள் யோசபாத்துக்கு சகாயம் செய்தார். இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில கூட ஒரு மாறுபட்ட சூழல் நம்மை சூழ்ந்திருக்கக்கூடும். பலவிதமான பிரச்சனைகள் நம்மை சூழ்ந்திருக்கக்கூடும். பலவிதமான கஷ்டத்தின் கஷ்டங்கள் நம்மை வாழ்க்கை சூழ்ந்திருக்கக்கூடும். பலவிதமான பலவீனங்கள் நம்முடைய வாழ்க்கையை சூழ்ந்திருக்கக்கூடும். ஆனால் ஒன்றை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஆண்டவரை நம்பி பயபக்தியோடு வாழ்கிற பிள்ளைகளுக்கு ஆண்டவர் சகாயராய், ஆண்டவர் துணையாளராய் இருக்கிறார். காப்பாற்ற முடியாது, தப்பித்து செல்லவே முடியாது என்ற சூழ்நிலையும் யாரை கொண்டேனும் எவரை கொண்டேனும் நமக்கு சகாயத்தையும் நமக்கு உதவியையும் கடவுள் அனுப்புவார். ஆகையினால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது ஆண்டு அக்டோபர் மாதத்திலே அடியெடுத்து வைத்திருக்கிற நாம் நமக்கு இருக்கிற ஒரே திட நம்பிக்கை என்னவென்று சொன்னால், இந்த மாதத்திலே கடவுள் நமக்கு அனுசாரியாய் இருப்பார். கடவுள் நமக்கு துணையாளராய் இருப்பார். கடவுள் நமக்கு சகாயராக இருப்பார். இதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அதான் பாருங்கள், நூற்றி பதினெட்டாவது சங்கீதத்தை வாசித்து பார்க்கும் போது, இன்றைக்கு நாம் முறை முறையாக வாசித்த சங்கீதத்திலே மிக அழகாக கண்டுகொள்ள முடியும். நூற்றி பதினெட்டாவது சங்கீதம் பத்தாவது வசனம், எல்லா ஜாதியாரும் என்னை வளைந்து கொள்ளுகிறார்கள், கர்த்தருடைய நாமத்தினாலே அவர்களை நான் சங்கரிப்பேன். அவர்கள் எப்படி வளைந்து கொள்ளுகிறார்கள், சூழ்ந்து கொள்ளுகிறார்கள்? பன்னிரெண்டாவது வசனம், தேனீக்களை போல வளைந்து கொள்ளுகிறார்கள், தேனீக்களை போல அவர்கள் சூழ்ந்து கொள்ளுகிறார்கள். அவர்கள் எப்படி போவார்கள்? முள்ளில் பற்றின நெருப்பை போல அணைந்து போவார்கள். ஆம், கிறிஸ்து இயேசுவுக்குள் அன்பானவர்களே, இதைதான் யோசபாத்தினுடைய வாழ்க்கையில பார்க்கிறோம். நாம் சரியாக சிக்கிக் கொண்டோம்.
ஆகாப் இருக்க இடத்திலே என்னை அமர வைத்து சிக்க வைத்து விட்டான், தப்பித்து செல்வதற்கு வழியே இல்லை. அப்படி என்ற சூழ்நிலையிலே கடவுள் அவருக்கு அனுசாரியாய் இருந்தார். ஆம், கிறிஸ்து இயேசுவுக்குள் அன்பானவர்களே, கடவுள் நமக்கும் அனுசாரியாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் ரெண்டு மிக முக்கியமான காரியங்களை நாம் நம்முடைய வாழ்க்கையிலே, யோசபாத்துடைய வாழ்க்கையிலிருந்து நம்முடைய வாழ்வுக்கு நாம் அபியாசித்துக் கொள்ள வேண்டும். ரெண்டு மிக முக்கியமான காரியங்கள். முதலாவது காரியம், ரெண்டு நாளாகம புஸ்தகம் பதினேழாவது அதிகாரம் நான்காவது வசனம். ரெண்டு நாளாகமம் பதினேழாவது அதிகாரம் நான்காவது வசனம். தன் தகப்பனுடைய தேவனை தேடி போதும், தன் தகப்பனுடைய தேவனை தேடி. பாருங்கள், தன்னுடைய தந்தை, தன்னுடைய முதாத்தையார் வைத்து போன முன்மாதிரியை அவன் கடைபிடித்தான். என்னுடைய தந்தை ஆசா மிகுந்த பக்தி உள்ளவர். பலனுள்ளவனுக்காகிலும் பலனற்றவனுக்காகிலும் உதவிகள் செய்வது உமக்கு லேசான காரியம் என்று ஒரு வல்லமை மிக்க ஜெபத்தை ஏறெடுத்தவர் இந்த ஆசா. அவருடைய புதல்வன் தான் இந்த இந்த யோசபாத். யோசபாத் அவன் பாருங்கள், தன்னுடைய முதாத்தையாருடைய தன் தகப்பனுடைய கடவுளை தேடினான். தன் தகப்பன் ஆசா, அவருடைய முதாத்தையார் தாவீது, இவர்களுடைய கடவுளை தேடினான். ஏனென்று சொன்னால், இதற்கு முன்பாக இருந்த ராஜாக்கள் சிலர், இவருடைய காலகட்டத்திலே இருந்த ராஜாக்களும் சுற்றி இருந்த ராஜாக்களும் சிலர் உண்மையான கடவுளை விட்டுவிட்டு பாகால் தெய்வங்களை தேடி ஓடினார்கள். பாகால் தெய்வங்களுக்கு முன்பாக, பாகால் தெய்வங்களுக்கு பின்னாக அவர்கள் சென்றார்கள். ஆனால் இந்த யோசபாத் செய்த முதல் காரியம் என்னவென்று சொன்னால், தன் தகப்பனுடைய கடவுளை தேடுவதற்கு தன்னை ஒப்பு கொடுத்தான். ஆகையினால் அவன் என்ன செய்தான்? தன்னுடைய தேசத்திலே இருந்த பாகால் தெய்வங்களையும் மேடைகளையும் இது எல்லாவற்றையும் அவன் அழித்து விட்டான். தோப்புகளை எல்லாம் அழித்து விட்டான். மேடைகளை அவன் அழித்து விட்டான். ஏனென்று சொன்னால், தன்னுடைய தகப்பன் பின்பற்றின கடவுள் பேரில் இருந்த ஆழமான விசுவாசம்.
இன்றைக்கும் இளைய இளம் தலைமுறையினரிடத்திலே காணப்படுகின்ற ஒரு காரியம்தான். விஞ்ஞானத்திலே வளர்ந்து விட்டோம், மற்ற எல்லா காரியங்களிலும் டெவலப் ஆகிவிட்டோம், இனி என்ன கடவுள் அப்படி என்ற ஒரு மனப்பாங்கு இன்றைய இளம் தலைமுறையினிடத்திலே வந்துவிட்டது. ஆகையினால் ஜாலியாய் வாழ்வதுதான் வாழ்க்கை அப்படின்னு கருதி விட்டு கருதுகிறார்கள். ஆகையினால் எப்படி ஜாலியாக வாழ முடியுமோ அப்படி ஜாலியாக வாழ முற்படுகிறார்கள். கடவுளை மறந்து போகிற ஒரு சமூகத்தை தான் இன்றைக்கு அதிகமாக நாம் பார்க்கிறோம். ஆனால் யோசபாத் மன்னனாக இருந்த போதிலும் அவன் தான் தோண்டித்தனமாய் வாழ முடியும் என்ற நிலையிலும் அவன் கடவுளை தேடினான். மிகுந்த பயபக்தியுடையவனாய் இருந்தான். அடுத்து இரண்டாவது அவனிடத்திலே காணப்பட்ட மிக முக்கியமான ஒரு சிறப்பு குணம் என்னவென்று சொன்னால், ஒவ்வொரு காரியத்திலும் ஒவ்வொரு சூழ்நிலையிலும் கர்த்தரிடத்திலே விசாரித்து காரியங்களை நடப்பிக்க முற்பட்டான். ஆகாப் மன்னன் யுத்தத்திற்கு அழைக்கிறான், வாருங்கள் என்னோடு வாருங்கள் என்று அழைக்கும் போது அவன் சொன்ன முதல் மிக முக்கியமான காரியம், ரெண்டு நாளாகமம் பதினெட்டாவது அதிகாரம் நான்காவது வசனம், அவன் சொன்ன காரியம், கர்த்தருடைய வார்த்தையை இன்றைக்கு விசாரித்து அறியும். எப்ப நீர் யுத்தத்துக்கு அழைக்கிறீர், கரெக்ட், நீர் போருக்கு போக என்னை அழைக்கிறீர், ஆனால் இந்த காரியத்திலே கடவுளுடைய சித்தம் என்ன அதை அறிய வேண்டும், அதற்கான ஏற்பாடை செய்யும், அதற்காக இறை ஊழியர்களை நாடும் அப்படி என்று அவன் சொல்லுகின்றான். அப்பா எந்த காரியத்திலும் கடவுளுடைய சித்தம் இருக்கிறதா இல்லையா என்பதை அறிய முற்பட்டு காரியங்கள் செய்ய முன் வந்தான். ஆகாப் மன்னன் அவனை ஏமாற்றினான். பொய் தீர்க்கதரிசிகள் எல்லாம் வைத்து கடவுளுடைய வார்த்தை உரைக்கிறது போல பொய்யை உரைக்க வைத்து அவனுடைய மனதிலே அவனுடைய மனதை அப்படியே தன் வழி தன் பக்கமாய் திருப்பினான். அது உண்மை. ஆனால் கடவுள் அவனுக்கு அனுசாரியா இருந்தார் என்று சொன்னால், ஒருவேளை ஆகாப் சுயமாய் தீர்மானித்திருக்கலாம். ஆனால் இந்த யோசபாத் கர்த்தருடைய சித்தம் என்ன, இந்த காரியத்திலே கர்த்தருடைய வழிநடத்தல் என்ன, இந்த இந்த காரியத்திலே கர்த்தருடைய வார்த்தை என்ன என்பதை அறிய முற்பட்டிருந்தான் என்பது கடவுளுக்கு நன்றாக தெரியும்.
கடவுள் அவனுக்கு அனுசாரியா இருந்தார் என்று சொன்னால், உடன் மன்னன் தன்னை ஏமாற்றின போதிலும் கடவுள் அவனுக்கு துணை புரிந்தார் என்று சொன்னால், மரண இருள் அவனை சுற்றி வளைந்து கொண்ட போதிலும் கடவுள் அவனோடு இருந்து அவனை காப்பிட காப்பாற்றினார் என்று சொன்னால், கடவுளுடைய வார்த்தைக்கு அவன் தன்னுடைய வாழ்க்கையிலே முக்கியத்துவம் கொடுத்திருந்தான். இதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். பாருங்கள், இஸ்ரவேலிலே முதல் ராஜாவாக வந்தவன் சவுல். அப்போ ஒரு முறை கழுதை தொலைந்து போகிறது, தன்னுடைய தகப்பனுடைய கழுதை தொலைந்து போகிறது. அப்போ தகப்பன் மகனாகிய சவுலை பார்த்து சொல்கிறார், அவனுக்கு போக்குவரத்துக்கான ஏற்பாடு செய்துவிட்டு, நீ நீ கழுதையை தேடி போ, கழுதையை கண்டுபிடித்து வா. அவனுக்கு ஒரு வேலைக்காரனை துணைக்கு அனுப்புகிறார். கழுதையை தேடி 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 எங்கோ சென்று விட்டார்கள். இனி என்ன செய்வது? வெறுங்கையோடு திரும்ப வேண்டியதுதானோ? அப்படி என்ற சூழ்நிலையிலே தான் சவுலுடைய வேலைக்காரன் ஒரு காரியத்தை, ஒரு ஆலோசனையை கொடுக்கிறார். இந்த பட்டணத்தில் பெரியவர் ஒருவர் இருக்கிறார், அவர் என்ன சொல்லுகிறாரோ அது அப்படியே நடக்கும். கடவுளுடைய தீர்க்கதரிசியாகி சாமுவேல் அவரிடத்துல போவோம், கடவுள் என்ன சொல்லுகிறார் என்பதை கேட்போம், பிறகு அதன்படி நாம் தீர்மானிப்போம். ஒரு வேலைக்காரன் ஒரு ஆலோசனை கொடுக்கிறார். ஒரு இறை அடியார் இங்கே இருக்கிறார், அவரிடத்துல போவோம், அவர் சொன்ன காரியம் நடக்கும். அப்போ நம்முடைய கழுதையை குறித்து, நம்முடைய காரியத்தை குறித்தும் கடவுளுடைய சித்தம் என்ன என்பதை குறித்து தெளிவாக சொல்லுவார். ஆகையினால் அவரிடத்துல போவோம். பரவாயில்லையே, சவுலுக்கு அது நன்றாய் தோன்றுகிறது. சவுலிடத்திலே சாமுவேலிடத்திலே போகிறார்கள். அப்போதுதான் சாமுவேல் சவுலை தனியாக அழைத்து நிறுத்தி இஸ்ரவேலுக்கு ராஜாவாக அபிஷேகம் பண்ணுகிறார். என்ன அற்புதம் பாருங்கள், என்ன ஆச்சரியம் பாருங்கள். கடவுளுடைய சித்தத்தை அறிய முற்பட்டு தொலைந்து போன கழுதையை குறித்து தன்னுடைய சித்தத்தை, கடவுளுடைய சித்தத்தை அறிய சென்ற ஒரு சவுல் ராஜாவாக மாற்றப்பட்டான், உயர்த்தப்பட்டான். நம்முடைய வாழ்வில் நிச்சயமா கடவுள் நமக்கு அனுசாரியாயிருந்து நமக்கு ஜெயத்தை தர வேண்டும் என்று சொன்னால், நமக்கு ஜெயத்தை தர வேண்டும் என்று சொன்னால், வெற்றியை தர வேண்டும் என்று சொன்னால், நம்மை சூழ்ந்து கொள்கிற எல்லா காரியங்களிலிருந்து நம்மை தப்புவிக்க வேண்டும் என்று சொன்னால், ஒவ்வொரு காரியத்திலும் கடவுளுடைய சித்தத்தை அறிய அறிந்து நாம் வாழ முற்பட வேண்டும்.
நம்முடைய சித்த நம்முடைய எல்லைக்கு மிஞ்சி போன காரியங்களிலே கடவுள் பார்த்துக் கொள்ளுவார். ஆனால் கடவுளுடைய விருப்பத்தை அறிய முற்பட்டு வாழ முற்பட்டால் நிச்சயமாய் இந்த மாதம் அக்டோபர் மாதம் நமக்கு வெற்றியின் மாதமாய், நமக்கு ஜெயத்தின் மாதமாய் அமையும் என்பதில் எந்த விதமான சந்தேகம் இல்லை. யோசபாத்துக்கு அனுசாரியாய் இருந்த கர்த்தர் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது ஆண்டு அக்டோபர் மாதம் முழுவதும் நமக்கு அனுசாரியாய் இருப்பார். ஆண்டவர் தாமே இந்த வார்த்தைகளை கொண்டு நம் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. நாம் எல்லா புத்திக்கு மேலான தெய்வ சமாதானம் உங்கள் இருதயங்களையும் சிந்தனைகளையும் கிறிஸ்து இயேசு நாள்பட்டாய் காத்துக் கொள்வதாக. ஆமென், ஆமென்.